Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியோடு வந்திருக்கேன். நல்லாவே இருந்துச்சு, ஸோ ஷேர் பண்ணியிருக்கேன். சும்மா தான் வீடியோ எடுத்து பார்த்துருந்தேன் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுறதுக்காக. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு சட்டுன்னு பார்த்துடலாம். எப்போவுமே கம்பு மாவு தனியாக தான் வாங்குவேன். இந்த தடவை அடை தோசை கம்பு அடை மிக்ஸுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க, அதை வாங்கியிருந்தேன். அதில் ஒரு கப் ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் கோதுமை மாவு கூட எடுத்துக்கிட்டேன். அப்புறமா கடலை மாவு என்கிட்ட இல்லை, ஸோ பஜ்ஜி மாவு வந்து ஒரு அரை கப் அளவு எடுத்துக்கிட்டேன். ஓமம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இது மாதிரி கையால் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு பெரிய முறியில் வந்து பாதி அளவுக்கு துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணீர் வந்து 1.5 கப் அளவுக்கு சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு ராக் சால்ட் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து நிலக்கடலையில் உப்பு சேர்த்து வறுத்துருந்தேன், அதில் கொஞ்சம் உப்பு இருந்ததுனால உப்பு வந்து குறைவாகவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ 4 பற்கள் பூண்டு வந்து இது மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இடித்து கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சிலருக்கு வந்து பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப இஷ்டம் இருக்காது. ஸோ நான் வந்து இது மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஏதாவது ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கேக் ட்ரே எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் உண்டனை நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஓரங்கள்லாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலையை தொலி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரில் வந்து தயிர் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இது தோசை மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணி, தோசை மாவை விட கொஞ்சம் தின்னாக இருந்தாலே போதும், மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம நெய் தடவி வச்சுருக்க தட்டில் பாதி பேட்டரை சேர்த்துட்டு இதில் வந்து முருங்கை இலைகளை நல்லா கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தூவி விட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே இந்த நிலக்கடலை பொடியை வந்து திரிச்சதை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பெப்பர் பவுடர், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தேங்காய் எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தேன். பாதி தான் வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மீதம் இருக்கிற மாவையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து முருங்கை இலைகளையும் வந்து இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலாக நம்ம வச்சுருந்த சிக்கனையும் இதுக்கு மேலேயே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா தட்டி விட்டுட்டு ஆவியில் வச்சு நம்ம இட்லி பாத்திரத்துலையோ இல்லைனா இது மாதிரி ஒரு சாஸ்பேன்லையோ வச்சு கொஞ்சம் தண்ணி வச்சு அவிச்சு எடுத்துடலாம். ஒரு 30 நிமிஷத்தில் இது நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், இது மாதிரி கிடச்சிது. இதை வந்து ஒரு தட்டில் தண்ணி வச்சு அதில் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்து இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு வந்து நிறைய ஆயில் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கீயும் எண்ணெயுமா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். 2 டேபிள் ஸ்பூன் கீக்கு 1 டேபிள் ஸ்பூன் கோகனட் ஆயில் சேர்த்து நான் எப்போவுமே இது மாதிரி ஸ்நாக்ஸுக்கெலாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி பெரிய பெரிய பீஸ் வேணுன்னா அது மாதிரி கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, நெய்யை வந்து கொஞ்சம் உருக்கி தான் சேர்த்து வச்சுருப்பேன். அதையும் நம்ம வந்து 2-3 டீஸ்பூன் சேர்த்து இதை மொத்தமாட்டு ஒரு 7 to 8 minutes வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் வேகிறதுக்கு. பொன்னிறமானதும் எடுத்து இதை வந்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு 4 டீஸ்பூன் கீ தான் இதில் சேர்த்துருந்தேன். இதையே நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் நிறைய ஆயில் குடிக்கும். ஸோ நான் இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி செவந்து கிடச்சிது. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு டீ கூட சர்வ் பண்ணலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு 3 துண்டு சாப்பிட்டாலே நல்லா ஃபுல் ஃபில்லிங்காக இருக்கும். முருங்கை இலை சேர்த்துருக்கிறதுனால நல்ல சத்தான ரெசிபியாக இருக்கும். சிக்கன் சேர்த்துருக்கிறதுனால பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செய்து கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை வந்து செய்து சாப்பிட்லாம். டீ கூட நல்லாவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே நம்ம வந்து பஜ்ரா ஆட்டாக்கா வேண்டி கேழ்வரகு மாவு கூட சேர்த்து செய்யலாம். அப்படியும் இல்லைன்னா ரைஸ் ஃப்ளார் தான் பிடிக்கும் அப்படின்னா கூட சம்பா புட்டு மாவு, அப்படி இல்லாட்டா ஒயிட் ரைஸ் ஃப்ளார் புட்டு மாவு, இந்த மாதிரி ஏதாவது இடியப்ப மாவு கூட சேர்த்து செய்து சாப்பிட்லாம். கெச்சப் கூட வச்சு சர்வ் பண்ண எம்மியாக இருந்துச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோவில் சந்திக்கும் வரை டேக் கேர், பாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.